ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கவிருக்கு கோள்களின் கோச்சார நகர்வை வைத்துன்னு. இந்த மாதம் சூரியன் கேதுவோடு இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோடு, அதுவும் கேது நட்சத்திரத்திலே பயணிப்பார். அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இல்லையா? இந்த மூணு டிகிரி முன்ன பின்ன போகும்போதெல்லாம் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே, பன்னிரு ராசிக்காரர்களும். அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களையே வந்து ஆளுமை செய்திடக்கூடியவர்கள், விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்ப மட்டும் கிடையாது, ஒளி கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் குறிப்பா அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி, இல்லை ஒரு சுமூகமா இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி, நல்லா அந்த டிப்ரெஷன் வந்துடும். டிப்ரெ டிப்ரெஷன் வந்து எதுக்கு தான் வருதே தெரியாது. எல்லாருக்கும் பைசாவுக்கு குறவு இருக்காது, சொத்து பத்துக்கு குறவு இருக்காது. இருந்தாலும் போய் கேளுங்களேன், என்னவோ நாங்கள் என்னத்தை வாழ்ந்தா என்னத்தை பண்ண, இப்படி தான் இந்த எண்ணத்தை வந்து அங்கே வந்து தொக்கி நிற்கிறோம். அதனால் நம்ம இப்போ நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள், ஆன்மீக குருமார்கள், அதே போல் நம்மளுடைய சித்தர்கள், ஜீவசமாதி வழிபாடு, நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டுமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகமில்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரலாக எடுத்துகிட்டு போகிறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா? நம்மளாம் மகான்களானாதான் அந்த பக்குவம் வரும். ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது. இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம். சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து நிறைய வந்து ஒரு எல்லாவான பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம எப்படி சுற்றுப்புறத்தை வச்சு ஹேண்டில் பண்ண போகிறோம், எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போகிறோம், நல்லதை எடுத்துக்க போகிறோமா, நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போகிறோமா. அப்போ இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையாக சிந்தித்து நேர்மையாக பயணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்பவுமே வந்து தெரியாத களமிறங்கிடலாம். பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம். இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை. நீங்கள் வந்து வழிபாடு பண்ண முடியலனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும். அம்மான்னு ஒரு வார்த்தை கூடுங்க, அம்மா அம்மா இங்க வாம்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேட்குது. தாயே, ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருப்பா. அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பாள் இருக்கிறார். அப்போ திருமயச்சூர் லலிதாம்பாள் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி, இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் விடிய காலையில் தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா, மூணுலேருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது, எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி சொல்லும்பொழுது அம்பாள் உங்களை சுற்றி ஒரு ஷீல்டை போட்டுருவா. இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லியிருக்கிறேன், இது பொதுவான வழிபாடு. இன்னும் உங்கள் ராசிக்குள்ளே போகும்பொழுது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னும் போது அதிர்ஷ்டகரமான மாதம் கன்னிக்கு. எங்களுக்கு தான் அந்த பலனா, ஏழில் வந்து கண்டகசனி அவரும் மகரமாக இருக்கிறார், நல்ல பலன்கள் கிடைக்குமாமா அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப ஒரு கவலை. ஏன்னா நிறைய எஃபர்ட் போட்டிருக்கிறாங்க, நிறைய முயற்சி பண்ணுகிறாங்க, எதுவுமே வந்து அவங்களுக்கு நடக்கலன்னும் போது அவங்களுக்கு நிறைய கோபம், ஆத்திரம், வேகம் வருது. ஏன்னா நான் ரொம்ப டேலண்டாக இருக்கேன், நான் ரொம்ப அறிவாக இருக்கேன், வந்து பத்து வருஷம் ஆகுது, எனக்கு பின்னாடி வந்து ஒரு வருஷத்துலேயே அவனுக்கு வந்து என்னை விட சம்பளம் கூட இருக்குது, இல்லை நான் வாங்குற சம்பளம் கொடுத்தாங்கன்னா இப்போ எனக்கு எவ்வளோ ஒரு மனவலி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிளானட்ரி பொசிஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமை. பத்தில் வந்து சுக்கிரன் குரு, பின்னாடி வந்து அவரே வந்து நமக்கு பதினொன்றுக்கும் வந்துடுவார். ராசி அதிபதி இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையாக பதினொன்றில் இன்னும் இருக்கிறாரு. அவரும் அந்த மகரம்லாம் நிவர்த்தி ஆகிட்டு நல்ல பலன்களை தர காத்திருக்கிறாரு. உங்களுக்கு இது வரைக்கும் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு தொழிலில் ஒரு பிரச்சனை, நான் வந்து ஒரு தொழில் மாற்றம் செய்யணும்லாம் தாராளமாக செஞ்சுக்கலாம். தொழிலை விஸ்தாரப்படுத்திக்கலாம். பிஸ்னஸில் வந்து நல்லா முதலீடுகள் போட்டு நல்லா ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்கள் ஒரு சிலருக்கெல்லாம் ஏற்றம் கொடுக்கும். இந்த காலகட்டம் வந்து எனக்கு உடல் ஆரோக்கியம் தானமாக ரொம்ப குறைபாடாக இருந்ததுன்றவங்களுக்குலாம் கொஞ்சம் அதுலேருந்து ஒரு ரிலீஃப் ஆகிற ஒரு சூழல் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு ப்ரொமோஷனு, நல்லா வந்து ஏன்னா சூரியன் புதன் இணைவு இருக்கும் மாத பிற்பகுதியில். நல்ல ஒரு அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், இல்லை ஒரு தனியார் துறையாக இருக்கட்டும், ஒரு நிரந்தரமான வருவாய், நிரந்தரமான ஒரு லாபம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே கொடுத்துரும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லாவே உங்களுக்கு வந்து நடக்கும். சுக்கிரனும் பத்தில் இருக்க போகிறார். நல்ல சுக சௌகரியங்கள் பெருகும். உங்கள் சுய முயற்சியாலேயே நல்ல சாப்பாடு, சாப்பாடே இல்லை, தூக்கமே இல்லை, எனக்கான வந்து ஒரு மனநிறைவு இல்லை, வீட்டுக்கு போனாலே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா சென்ற வருடங்கள்லாம் லக்னத்தில் ராகு கேது இருக்கும்போது படாத பாடுமா, எங்களை மாதிரி சித்திரவதைப்பட்டவங்க யாருமே கிடையாது. எங்கள் கர்மாவை நாங்கள் எங்கேயே கழிச்சிட்டோமா, கண்ணி கவனம், கண்ணி கரையேந்துமா, கண்ணீர் சிந்துமா, இப்படிலாம் நிறைய சொல்லியிருக்கிறோம் இல்லையா. உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் வந்து எப்படி ஒரு நெருக்கடி அப்படின்னாலும் நீங்கள் அதையெல்லாம் கடந்து வந்துடுவீங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது. ஏன்னா அங்கே அந்த காரியம் நடக்காது இல்லையா? அப்போல்லாம் வந்து ஒரு தொய்வு, ஒரு மனசோர்வு வரும். நம்மளும் சாதாரண மனுஷால் தானே, நம்ம ஒன்றும் மகான்கள் கிடையாது. அன்றாட ஒரு சாதாரண ஒரு மனிதன். பக்குவ நிலையை நம்ம இன்னும் எய்தல இல்லையா? நிறைய நீங்கள் வந்து கணக்கு பார்க்கக்கூடியவர்கள், இந்த வேலை செய்கிற இதுக்கு இது வருமா அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூணு எட்டுக்குரியவை ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்கள் சிந்தனை, சொல், செயல் இதெல்லாம் வந்து நேர்மறையாக திங்க் பண்ணாலே போதும், உங்களுக்கு நடக்கக்கூடியதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயம், நீங்கள் வந்து கேட்குற விஷயம், மற்றவங்களுக்கு சொல்கிற விஷயம் எல்லாத்துலேயுமே நேர்மறையாக சிந்திச்சு டிப்ரெஷனு உங்களுக்கு வந்து மனசோர்வு, ஒரு நம்மளுடைய ஆஸ்லேஷன் மைண்ட் இல்லாமல் ரொம்ப காமாக பாசிட்டிவாக இது எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனை மட்டும் சரணாகதி அடையும் போது நம்மளுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லா தான் நடக்குது, நம்மளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்குன்னு உங்களுக்கு நீங்களே வந்து சொ சொல்லிக்கொள்ளணும். ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து ஒரு மனுஷனால் சிந்திக்க முடியாது. ஒரு நிமிஷத்துக்குள்ளே பல விதமாக சிந்திச்சிருவோம். நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக தடைபடுவது வந்து நம்மளுடைய நெகட்டிவ் திங்கிங் தான். அதை வந்து சிம்மம் வந்து வேலை இருக்கும்போது நல்ல தொழில், நல்ல வருமானம், நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு குழந்தை பாக்கியம், வண்டி வாகனம் வீடு பிராப்தம், உங்கள் தாயோட ஒரு நல்ல உறவு, தாயின் ஆரோக்கியம். ஏன்னா தாயை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிறீங்களோ போ போற்றி பாதுகாக்கிறீங்களோ, ஏன்னா உங்களுடைய ஸ்கில்லு, உங்களுடைய டேலண்ட்டு, உங்களுடைய எமோஷன்ஸ் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும்போது, ஏன்னா எமோஷனில் வந்து நம்ம நிறைய தப்பு பண்ணிவிடுவோம். நம்ம உணர்வு பூர்வமாக தான் வந்து நம்ம இருக்கணும். உணர்ச்சி பூர்வமாக நம்ம முடிவு எடுத்துட்டோம்னா அங்கே ஃபோக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் இருக்காது. அப்போ உணர்வு பூர்வமாகவும் அறிவு பூர்வமாகவும், வெறும் உணர்வு பூர்வம் இல்லை, ஒரு செயலை வந்து உணர்ச்சி வசப்படாமல் உணர்வு பூர்வமாக அறிவுபூர்வமாக நம்ம எடுக்கும்பொழுது அது வந்து ஒரு வெற்றியை நோக்கி போகும். இந்த காலகட்டம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தக்கூடிய பிரச்சனையெல்லாம் அதனுடைய சூழலை உணர்ந்து நீங்கள் வந்து அதை பேசி சரி பண்ணி கொண்டுடுவீங்க. இது வரைக்கும் வந்து நிறைய விரயம், தேவையில்லாத செலவு இதெல்லாம் ஆயிருந்தாலும் அதுவும் நீங்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய், எதிரி, கடன் இதெல்லாம் வந்து நீங்கி அதற்கான ஒரு புது வழிகளெல்லாம் மேற்கொண்டு அதில் பயணித்து நல்லா உத்வேகமாக களமிறங்கிடுவீங்க. இந்த காலகட்டம் உங்கள் சிந்தனை, சொல், செயல் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் புத்தி கூர்மை, போன ஜென்மாவில் நீங்கள் பண்ண புண்ணியம், உங்களுடைய ஸ்பெஷல் நாலேஜ், இன்பில்ட் நாலேஜ், உங்களுக்கு மகான்களுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேற தான் சனி உங்களுக்கு ஏழில் உட்காந்து வக்ரமாகி அவரோட ராசியை வேற பார்க்குறார். அப்போ அந்த இடத்துல செவ்வாயும் இருக்குது. அப்போ அந்த ஒரு தன்னம்பிக்கை மட்டும் இல்லாமல் போயிடக்கூடாது. தன்னம்பிக்கையோட நேர்மறை எண்ணங்களோட சிந்தனைகளோட பயணிக்கும் பொழுது கன்னி இந்த மாதம் ரொம்ப கனிவாக பயணிக்கும்னு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, உங்களுக்கு உத்தியோக உயர்வு, நல்ல ஒரு சம்பள ஹைக்கு, ஒரு இடமாற்றம், வண்டி வாகன சேர்க்கை பிராண்டடாக. இது வரைக்கும் தடைகள்லாம் இருந்தது திருமண விஷயங்கள்னா உங்களுக்கு அதில் வந்து எடுக்கலாமா வேணாமா, இது நல்லா இருக்குது, நம்ம அது ஒரு குழப்பம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா அதில் மட்டும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சுருங்க. எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதில் ஒரு சந்தேகமும் வந்துடும். அப்போ சந்தேகம் வருதுன்னா உங்கள் மனசுக்கு சரியாக படலைன்னா விட்டுடுங்க. மற்றபடி உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மை மட்டுமே நடக்குது. உடல் ஆரோக்கியம்லாம் வந்து ரொம்ப பெருசாக வந்து உங்களுக்கு பாதிக்கிற அளவு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுக்கிரன் குரு இது வரைக்கும் இருந்தாலும் அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது தான் இருக்குது. பன்னெண்டில் இருக்கக்கூடிய சூரியனும் கேதும் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அரசியல் துறையில் இருப்பவர்கள்லாம் நல்லா கொடிகட்டி ப வரக்கூடியது. என்னென்னா இந்த காலகட்டம் தன்னலம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு தொண்டு செய்யணும். நீங்கள் மக்களுக்கெல்லாம் இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்யும்பொழுது உங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக, நிதானமாக, பொறுமையாக, தன்னம்பிக்கையாக இருக்கிறீங்களோ உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு மாற்றங்கள். அது வேலை விஷயமா இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி ப்ரமோஷன்லேருந்து எல்லா விதமான சுபகாரியங்கள் நடக்கிறதுலேருந்து பெண்களுக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்கும். பட்ஜெட்டில் துண்டு விழாமல் ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிக்கிறதுலேருந்து, குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதிலிருந்து, வீட்டை வந்து நல்லா டெக்கரேட் பண்ணிக்கிறதுலேருந்து எல்லாமே ஒரு நல்ல ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செலவுகளாகவும் விரயங்களாகவும் இருக்கும். ஆனால் உங்களை நீங்களே வந்து பாசிட்டிவாக பூஸ்டப்பாக வச்சுக்கொள்ளும்போது தான் உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுக்கு வந்து இன்னும் ரெட்டிப்பு பலன்களை சேர்த்து தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கோவப்படாமல் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்லாம் வைத்து கொண்டு இந்த நேரத்துக்குள்ளே இது நடக்கணும் அப்படின்னு மட்டும் இல்லாமல் நம்ம முயற்சியை போட்டிருக்கோம், இதற்கான ஒரு நல்ல செயல்பாடுகள்லாம் இறைவனுடைய அனுகிரகத்தால் நடக்குன்ற நம்பிக்கையோடு உங்களுடைய செயலை செய்து நீங்கள் சிறப்பாக வந்து கடந்து வரும் பொழுது நேர்மறை எண்ணங்களோட இந்த மாதம் உங்களுக்கான வந்து ஒரு சிறப்பான ஒரு மாதம்னு சொல்லலாம். கான்ஃபிடென்ட் மட்டும் வந்து குறையக்கூடாது. இந்த கான்ஃபிடென்ட் வந்து நல்லா இருக்கும் பொழுது இறைவனுடைய ஆசி அனுகிரகம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு என்னைக்கு வந்து நாளுக்கு நாள் அதிகமாகுதோ உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் இன்னும் கூடுதலாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் சனிக்கிழமை தோறும் நீங்கள் நாராயணியம் படிப்பது, அதே போல் சுப்பிரமணிய புஜங்கம் சொல்வது, கோவிந்த நாமாவளி, யமகண்டம் வரதுலையே ஒவ்வொரு நாளும் இந்த கடைசி இருபத்தி நாலு நிமிடத்தை சொல்லும்பொழுது கன்னி ரொம்ப தெரியாக களமிறங்கும். நல்ல ஒரு சுகஸ்தானம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக பெருக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொறுமையை மட்டும் இழக்காதீங்க. நல்லா வந்து நிறுத்தி நிதானமாக செயல்படும் பொழுது கன்னி அடிதூள் அட்டகாசம். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே, நாங்கள் எதை தான் பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.